அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பான பெருமக்களே, பிறர் செய்தாலும் நமக்கு நன்மையை பெற்றுத் தரும் காரியங்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஜாஅஹு ஸாயிலு அவ் துலிபத் இலைஹி ஹாஜத்தன் கால இஷ்ஃபஉ துஜரு வ யக்லி அல்லாஹு அலா லிசானி நபிஹி அலைஹி ஸலாத்து வஸலாம் அலா லிசானி நபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மா ஷாஅ. ரவாஹுல் புகாரி. அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய hadhees புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு அடியான் ஒரு தேவைக்காக யாசகமாகவோ தேவைக்காகவோ வந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள், அவருக்காக வேண்டி பரிந்துரை செய்யுங்கள், கூலி கொடுக்கப்படுவீர்கள் என்பதாக சொன்னார். அல்லாஹ் தன் நாடியதை தன்னுடைய நபியின் நாவின் மூலமாக நிறைவேற்றி தருவான் என்பதாக சொன்னார். இப்ப என்ன சொல்ல வர்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு நன்மையான காரியங்களை உங்களால் செய்ய இயலாவிட்டாலும் அடுத்தவர்கள் செய்வதற்கு உண்டான வழிமுறைகளை, அந்த வழிவகுத்தலை ஏற்படுத்தி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் செய்கின்ற காலமெல்லாம் உங்களுக்கு நன்மையை அது பெற்றுத்தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதாக சொன்னார். ஒரு நன்மைக்கு யார் வழிகாட்டுகிறாரோ அந்த நன்மையை செய்தவருக்கும் கூலியில் குறையாது, அதை எடுத்து காண்பிப்பவருக்கும் கூலியில் குறையாது என்பதாக சொன்னார்கள். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொல்லியிருப்பார்கள், அலியே, உன்னின் மூலமாக அல்லாஹு தாலா ஒருவருக்கு ஹிதாயத்தை கொடுத்தாலும் அது உனக்கு போதுமானதாக இருந்து கொண்டிருக்கும் என்பதாக சொன்னார். காரணம், ஹிதாயத் பெற்ற ஒரு அடியான் அல்லாஹுவை வணங்கக்கூடிய விஷயத்தில், அவனுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய விஷயத்திலே தூயவனாக இருப்பான். அந்த தூய தூய எண்ணமும் செயலும் அதற்குண்டான நன்மையும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பதாக அற்புதமாக சொன்னார்கள். ஆகையினாலே நம்மால் இயன்ற அளவு பொருளாலோ உடலாலோ எண்ணத்தாலோ அடுத்தவர்களுக்கு எப்பொழுதுமே உதவி செய்து கொண்டு இருப்பதை இந்த hadhees நமக்கு வலியுறுத்துகிறது. நாம் செய்ய இயலாவிட்டாலும், நம்மால் கொடுக்க முடியாவிட்டாலும் பிறர் கொடுப்பதை பரிந்துரை செய்வதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை ஆகமாக்கி தருகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக நமக்கு நினைவுபடுத்துவார்கள். என்ற அளவு நம்முடைய வாழ்வியலை இப்படி மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்பல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.